சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி குளோபல் மிஷன் மருத்துவமனையில் நுண்துளை தொழில்நுட்பத்தின் மூலம் 17 வயது சிறுமியின் வயிற்றில் இருந்த 7 கிலோ சினைப்பை நீர்க்கட்டியை அகற்றி சாதனை புரிந்துள்ளனர். இதுகுறித்து மருத்துவமனை தலைமை மருத்துவர் குமரேசன் தெரிவிக்கையில், காரைக்குடி அருகே உள்ள கிராமத்தைச் சேர்ந்த 17 வயது சிறுமி கடந்த 6 மாத காலமாக வயிற்று வலி மற்றும் வயிறு வீக்கத்தால் அவதிப்பட்டு பல இடங்களில் மருத்துவம் பார்த்தும் வலி குறையாத நிலையில் கடும் வயிற்று வலியால் துடிதுடித்த நிலையில் எமது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். உடனடியாக சிறுமியின் வயிற்றை ஸ்கேன் மூலம் பரிசோதனை செய்ததில் சிறுமியின் சினைப்பையில் 7 கிலோ அளவில் நீர்க்கட்டி இருப்பதை உறுதி செய்தோம். உடனடியாக எமது மருத்துவமனை அட்வான்ஸ்டு லேப்ரோஸ்கோபிக் சிறப்பு மருத்துவர் அருண்மொழி விஜய் அழைக்கப்பட்டு அவர் ஆலோசனைப்படி நவீன நுண்துளை சிகிச்சை மருத்துவ முறை தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 7 கிலோ நீர்க்கட்டியை கத்தி, இரத்தம், தழும்புகள் இன்றி வெற்றிகரமாக அகற்றினோம் என்றும் சிகிச்சைக்கு பிறகு தற்பொழுது சிறுமி நலமுடன் இருப்பதாகவும் தெரிவித்தார்.